Hello friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதற்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. அருள்மிகு ஐந்து வீட்டு சுவாமி துணை. சுவாமிகளும் அவர் தம் சீடர் சோலையப்பரும் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி கேட்போம். நவ திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரியிலே வைஷ்ணவ பிராமணர்களின் ஆதிக்கம் கொடி கட்டி பறந்த காலம். வைஷ்ணவமே உயர்ந்தது என்று ஆணவம் கொண்டு பிற வழிபாட்டுக்காரர்களை துவேசித்தும் வந்தனர். அவர்களின் ஆணவத்தை அகற்றவும் அதை மிஞ்சும் வழிபாடு உண்டு என்பதை அவர்கள் உணர வேண்டும், அவர்களின் ஆணவம் அகல வேண்டும். இதற்கு வழி என்னவென்று சிந்தித்தவாறே பெரிய சுவாமிகள் அன்று இரவு தூங்கிவிட்டார். அவரின் கனவிலே அன்னை தோன்றி, ஆழ்வார் திருநகரி சென்று வா, அங்கே திருப்புலி ஆழ்வாரை கண்டுகொள் என்று கூறி மறைந்து அருளினார். இதே வேளையிலே ஆழ்வார் திருநகரியிலே புளிய மரத்தடியில் அவதரித்து தான் வளர வளர தொட்டிலும் வளரும் வகையில் அருள் பெற்று யாரிடமும் பேசாதிருக்கும் திருப்புலி ஆழ்வாரின் கனவிலே அன்னை தோன்றி, பெரியசாமி வருகின்றார் கண்டுகொள் என்று கூறி மறைந்தருளினாள். மறுநாள் காலையிலே பூஜை நடத்திவிட்டு அன்னையிடம் வரம் வேண்டிவிட்டு தம் சீடர்களிடம் தாம் திரும்பி வரும் வரை பூஜை நடத்த கூறிவிட்டு தலைமை சீடராம் சோலையப்பரோடு சுவாமிகள் ஆழ்வார் திருநகரி சென்றார்கள். கனவிலே கண்டது போல குருவும் சீடரும் நேராக திருப்புலி ஆழ்வாரிடம் சென்றார்கள். பெரியசாமியின் வருகைக்காக காத்திருந்த திருப்புலி ஆழ்வாரும் இருவரையும் வரவேற்று இன்னுரையாற்றி கொண்டு இறுதியில் விடைபெறும் போது, நானும் உங்களோடு வருகிறேன் என்று திருப்புலி ஆழ்வாரிடம், சில நாள் இருங்கள், வந்த வேலை முடிந்து செல்லும் போது அழைத்து செல்கிறேன் என்று ஆறுதல் கூறி விடைபெற்று சென்றார்கள். அங்கே வேறொரு இடம் பார்த்து அங்கே ஒரு சில அற்புதங்கள் புரிய எண்ணினார் நம் சுவாமிகள். அவ்வாறே குருவும் சீடருமாய் எச்சில் இலைகளை பொறுக்கி அவைகளை ஆற்றிலே நன்கு கழுவி பின் அவைகளை விற்று வந்தார்கள். இவர்கள் விற்கும் இலையில் சாப்பிட்டால் மிக்க ருசியாக இருக்கின்றது என்று அந்தணர்கள் மிக்க ஆசையோடும் ஆர்வத்தோடும் வாங்கி போனார்கள். வியாபாரம் பெருகியது. இதனால் இலைகளை கழுவியும் கழுவாத நிலையிலும் கொண்டு செல்ல இலை எச்சிலாக இருப்பதை அறிந்த அந்தணர்கள் சுவாமிகளிடம் இலை வாங்குவதை நிறுத்தி கொண்டனர். சுவாமிகளும் தம் திருவிளையாடலை அத்துடன் முடித்து கொண்டார். சில நாள் கழிந்த பின் சுவாமிகள் தாமிரபரணி ஆற்றில் கூனி விரால் மீனை பிடித்து அவைகளை வறுத்து இடித்து திருவரங்கப்பொடி திருவரங்கப்பொடி என்று கூறி விற்றார்கள். இது சாம்பாருக்கு ஏற்றது என்றும் இதை சாம்பாரில் கலந்தால் சாம்பாரின் வாசம் அதிகரிக்கும் என்றும் கூறி விற்றார்கள். சாம்பாரும் இவர்கள் கூறியது போலிருக்க கண்டு எல்லாரும் விரும்பி வாங்கவே இலை வியாபாரம் போல வியாபாரமும் பெருகியது. இலைகளை கழுவியும் கழுவாமலும் கொண்டு சென்றது போல் இந்த கூனி விரால் மீனை வறுத்தும் வறுக்காமலும் இடித்தும் இடிக்காமலும் கொண்டு செல்ல ஆரம்பித்தார்கள். கூனி விரால் மீனை கண்ட அந்தணர்கள் இவர்களிடம் திருவரங்கப்பொடி வாங்காது விரட்டினார்கள். இவ்வாறாக ஒரு சாரருக்கே இறைவன் சொந்தம் என்ற ஆணவ போக்கு கொண்டிருந்த அந்தணர்களுக்கு தனக்கு அன்னை கொடுத்த அற்புத சக்தியால் பாடம் புகட்டினார். சுவாமிகளின் திருவிளையாடல் இத்தோடு நிற்கவில்லை. அமாவாசையின் போது சைவமாகவும் பௌர்ணமியின் போது அசைவமாகவும் பூஜை செய்யும் வழக்கத்தை கொண்ட சுவாமிகள் அன்று பௌர்ணமியாய் இருக்க கண்டு பௌர்ணமி பூஜை செய்ய ஆர்வம் கொண்டு அருகே இருக்கும் ஆட்டு மந்தையில் ஆடு ஒன்றை பிடித்து அதற்கு பாதப்பால் கொடுத்த அறுத்து சமையலுக்கு தயாராகி கொண்டு இருந்தார்கள். இதனை அறிந்த பிராமணர்கள் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் அதிகாரம் மிகுந்த இருந்த பிசப்பிடம் போய், எங்களின் பிராமண குடியில் ஒருவர் வந்து அசைவ பூஜை செய்து எங்களின் அக்ரஹார புனிதத்தை கெடுக்கின்றார் என்று புகார் கூறினார்கள். புகாரை கேட்ட பிசப்பும் அவர்களை பின்தொடர்ந்து வந்து சுவாமிகள் சமையலுக்கு தயாராய் ஆட்டை அறுத்து வைத்திருப்பதை பார்த்து சுவாமிகளிடம் இது என்னவென்று கேட்க, சுவாமிகள் பிசப்பிடம் இறைச்சி துண்டை காண்பித்து தொசம் வாழைக்காய் துண்டு என்றும், எலும்பை காட்டி கரண் முருங்கைக்காய் என்றும், தோலை சட்டை வாழைக்காய் தோலென்றும், உப்பை சீனி என்றும், அகப்பையை கணக்குப்பிள்ளை என்றும், பானையை பாண்டம் என்றும் கூறினார்கள். பின் முட்டையை அண்டம் என்று கூறி சாராயத்தை மந்திரம், அதாவது தேனும் தண்ணீரும் கலந்தது என்றும், குடலை பூசப்பெட்டி என்றும் கூறினார்கள். இவ்வாறாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாற்று பெயர் கூறி காண்பிக்க அன்னையின் அருளால் அவைகள் அந்தந்த பொருளாய் இருக்க கண்டார் ஆங்கிலேய பிஷப். தன்னை அழைத்து வந்த அந்தணர்களை நோக்கி, இப்படி பொய் தகவல் கொடுத்தால் அவனை விட்டுவிட்டு உங்கள் அனைவரையும் தண்டித்து விடுவேன் என்று கோபமாக கூறிவிட்டு சென்று விட்டார். அழைத்து வந்த அந்தணர்களோ அவமானத்தால் திரும்பினார்கள். எல்லோரும் சென்று பின் தடைப்பட்ட சமையலை செய்து பூஜை செய்து எல்லோருக்கும் பிரசாதமாய் கொடுத்து அருளினார். சுவாமிகளுக்கும் அந்தணர்களுக்கும் இடையே போட்டியும் பொறாமையும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. சுவாமிகளை நோக்கி அந்தணர்கள், ஆற்றில் இப்போது நீர் இல்லை, உம்மால் வரவழைக்க முடியுமா என்றார்கள். சுவாமிகள் அந்தணர்களை நோக்கி திருப்பி கேட்க அவர்கள் மந்திரங்களில் தாமே சிறந்தவர்கள் என்ற ஆணவத்தில் முடியும் என்று மழை வேண்டி வேள்வி செய்தார்கள். மழை வரவில்லை. இரண்டாவது முறையாக எங்கே இவரிடம் தோற்று போய்விடுவோமோ என்று பயந்து அஞ்சி நடுங்கி இருக்கும் அந்தணர்களிடம் இப்போது மழை வரும் என்று கூறி மனதிலே அன்னையை நினைத்தார். நினைத்த உடனே அன்னையின் அருளால் மழை பெய்தது. ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்தணர்கள் வெட்கி தலை குனிந்து இருந்தனர். சுவாமிகளை எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று அந்தணர்கள் நினைத்தனர். இறுதியாக எங்களின் 4000 திவ்ய பிரபந்தமே சிறப்பானதும் உயர்வானதும் ஆகும் என்று கூறி வாதிட்டனர். சுவாமிகளோ அன்னையின் 3000 திவ்ய பிரபந்தமே சிறந்ததும் உயர்வானதும் ஆகும் என்று எதிர்வாதம் இட்டனர். இதற்கு யார் தீர்ப்பு கூறுவது? இதற்கான நடுவரை எப்படி தீர்மானிப்பது என்று இரு தரப்பினர்களுக்கும் பெருங்குழப்பம் ஏற்பட்டது. இப்பெரிய குழப்பம் தீர சுவாமிகளே, நாம் இருவரும் தம் தம் ஏடுகளை ஒவ்வொரு பிரதியாக சுவடியாக ஓலையாக எடுத்து இந்த ஆற்றிலே விட வேண்டும். யார் ஏடு ஒரு சுவடியும் பிசகாமல் ஒன்று சேர்ந்து கிடைக்கின்றதோ அவர்களின் ஏடே உயர்வானதும் சிறப்பானதும் ஆகும் என்று கூறியதும் இம்முடிவே சிறந்த முடிவு என்று அனைவரும் ஒப்புக்கொண்டனர். இரு தரப்பினரும் தேர்ந்தெடுத்த ஒரு நாளிலே இரு ஏடுகளையும் ஒவ்வொரு சுவடிகளாக எடுத்து ஆற்றிலே விட ஆயத்தமானார்கள். முதலில் அந்தணர்கள் ஒரு சுவடியை எடுத்து ஆற்றிலே விட்டனர். சுவாமிகள் மனதிலே அன்னையை நினைத்து புகழ்ந்து ஏட்டின் முதல் சுவடியை விட்டார். இப்படியாக இரு தரப்பினரும் ஏட்டு சுவடிகள் அனைத்தையும் ஆற்றிலே விட்டார்கள். அன்னையின் அருளால் அன்னையின் ஏடு ஒரு சுவடியும் பிசகாமல் ஒன்று சேர்ந்து மங்களம் கொடுத்தது. மூன்றாம் முறையாகவும் தோல்வியுற்ற அந்தணர்கள் மிகவும் வேதனை கொண்டு அமைதியாய் எதுவும் பேசாமல் இருந்தனர். அவர்களின் நிலையை அறிந்த சுவாமிகள் அந்தணர்களிடம் போய், அந்தணர்களே, உங்களுக்கு ஏன் இந்த நிலை, ஏன் இந்த தலைக்குனிவு? சற்று எண்ணி பாருங்கள், உண்மையை அறிவீர்கள். நீங்கள் செயல்பட்ட ஒவ்வொரு செயலிலும் நான் என்கிற அகங்காரம், கர்வம் இருந்தது.
ஆணவம் கொண்டீர்கள். மந்திரம்தான் பெரிது என்று நினைத்தீர்கள். அம்மந்திரத்திலே மறைந்திருக்கும் இறைவனை மறந்தீர்கள். வெறும் மந்திரத்திலேயே மாங்காய் விழாது. அம்மந்திரத்தை இயக்கும் இறைவனின் சக்தியாலன்றி அந்த மாங்காய் விழாது. இனிமேலாவது இறைவனாலன்றி ஏதும் நடவாது என்று அவன்பால் நம்பிக்கை கொள்ளுங்கள். வீண் கர்வத்தையும் ஆணவத்தையும் விட்டொழியுங்கள். நன்றாக இருப்பீர்கள் என கூறினார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்தணர்கள் தங்களின் தவறை ஒத்துக்கொண்டு இனி இவ்வாறு நடக்க மாட்டோம் என்று மன மகிழ்ச்சியோடு சுவாமிகளிடம் விடைபெற்று சென்றார்கள். அந்தணர்களிடம் விடைபெற்று சுவாமிகள் நேராக திருப்புளி ஆழ்வாரிடம் வந்தார்கள். எல்லாவற்றையும் ஞானத்தால் அறிந்த ஆழ்வார் நடந்தவைகளை பற்றி சுவாமிகளிடம் உரையாடினார். சுவாமிகளும் மகிழ்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். சில நாட்கள் ஆழ்வாருடன் தங்கி விட்டு செட்டியாபத்து வர திட்டமிட்டார். புறப்பட ஆயத்தமாகும் வேளையிலே தானும் செட்டியாபத்து வருவதாக கூறிய திருப்புளி ஆழ்வாரை தொட்டிலோடு தூக்கி வந்தார்கள். அவர் இங்கு வந்து இருந்த இடம்தான் திருப்புளி ஆழ்வார் சந்நிதி. புளிய மரத்தடியில் அவதரித்ததால் திருப்புளி ஆழ்வார் என்றும், குழந்தை போல் தொட்டிலில் அமர்ந்து இருந்ததால் திருக்குழந்தை ஆழ்வார் என்றும் காரண பெயர் தாங்கியுள்ளார். செட்டியாபத்திலே சுவாமிகள் தங்கியிருக்கும் போது ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டார். இந்த நிலையிலே தம் மெய் சீடராம் சோலையப்பரனை சோதனை செய்து பார்க்கவும் திருவுளம் கொண்டு வாந்தி எடுத்தார். அதை தம் இரு கை கொண்டு ஏந்திய சோலையப்பர், சுவாமி, இதை என்ன செய்வது என்று வினவினார். சுவாமிகள், எதையும் புதைக்காத இடத்தில் இதை புதைத்து விடு என்றார். எதையும் புதைக்காத இடம் என்ற வார்த்தையை சிந்தித்த சோலையப்பர் அப்படியே அதை குடித்து விட்டார். சோலையப்பரின் செயலை சற்றும் எதிர்பாராத சுவாமிகள் சீடரின் செய்கையை எண்ணி எண்ணி வியந்தார். தற்காலத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் எச்சிலை சுவாமி விவேகானந்தர் உண்டார் என்பதையும் நாம் இங்கு நினைவு கூறுவோம். மெய் சீடர்களுக்கு குருவின் வாய்மொழி அமிர்தமானது போல் அவர்களின் எச்சிலும் அமிர்தமாகின்றது. இப்படியாக நாட்கள் பல கடந்தன.
ஒரு நாள் சுவாமிகள் வெற்றிலை இடித்து வா என்று சோலையப்பரிடம் கூற, வெற்றிலை இடிக்கும் உரல் எங்கு தேடியும் காணாது போகவே திகைத்த சோலையப்பர் தன் வாயிலே போட்டு மென்று இடித்த வெற்றிலை போல் சுவாமிகளிடம் கொடுத்தார். பெற்றுக்கொண்ட சுவாமிகளும் தன் வாயிலே போட்டார். வெற்றிலையில் என்றுமே இல்லாத ருசி அன்றிருக்க கண்டு வெற்றிலை இடித்த உரலை கொண்டு வா என்றார். இதை கேட்ட சோலையப்பர் செய்வதறியாது திகைத்தார். சோலையப்பர் ஒரு கணம் சிந்தித்தார். மறுகணம் தன் தலையை கொய்து இதோ அவ்வுரல் என்று கொடுத்தார். சீடரின் செயலைக் கண்டு ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்தார். மறுகணம் தன்னிடம் கற்ற வித்தையை தன்னிடமே காட்டுகின்றானே என்று தவறாக மனதில் எண்ணி அதை வெளிக்காட்டாது மனதில் கொண்டு அற்ற தலை அப்படியே பொருந்தட்டும் என்று சுவாமிகள் கூறவும் தலை அப்படியே சோலையப்பரின் உடலில் ஒட்டி கொண்டது. சிரம் பொருந்தியதைக் கண்ட சுவாமிகள் முன் எண்ணிய தவறான எண்ணத்தை மாற்றாது சினம் கொண்டு என்னிடம் கற்ற வித்தையை நீ என்னிடமே காட்டியதால் செல்லும் வழியில் நிலம் வெடிப்போடு இருக்கும் இடத்தில் நீ சிரம் வெடித்து இறப்பாய் என்று சாபமிட்டார். உண்மை தெரியாது சுவாமிகள் இப்படி நம்மை சாபமிட்டு விட்டாரே என்று கலங்கினார் சோலையப்பர். மனவேதனை கொண்ட சோலையப்பரும் கோபம் மேலிட்டால் பெரியசாமி என்றும் குரு என்றும் பாராது யாருமற்ற நிலையிலே அனாதையாய் இறப்பீர் என்று எதிர் சாபமிட்டார். வருடங்கள் சில சென்றனர். சீடர் இட்ட சாபம் பலிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்றிய சுவாமிகள் தம் பெற்றோர் ஞாபகம் வரவே அன்னையை நினைத்து துதித்தார். அன்னையே அவரது ஆசையை நிறைவேற்ற திருவுளம் கொண்டார். சுவாமிகளோடு பக்தி பூண்டு அவரோடு இருந்த நெசவு தொழில் செய்யும் பக்தர் ஒருவருக்கு பல நாட்களாக குழந்தை இல்லை. அவர் மனைவியோ முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர். பெரியசாமியின் ஏக்கத்தையும் நெசவு தொழிலாளியின் ஏக்கத்தையும் ஒன்றுபோல் நிறைவேற்ற எண்ணிய அன்னை தும்பையப்பராய் இருந்த நாளில் எடுத்த வளர்த்தவர்களும் தன்மேல் பக்தி கொண்டவர்களாய் இருந்த வடுகநாதரையும் பொன்னம்மாளையும் பக்கத்திலே இருந்த கத்தாழை காட்டிலே பிறக்க செய்தாள். கத்தாழை காட்டிலே குழந்தையின் அழுகுரல் கேட்டு நெசவு தொழிலாளி தன் மனைவியோடு குரல் வந்த திசை நோக்கி செல்ல அங்கே ஆணொன்றும் பெண்ணொன்றுமாய் இரு குழந்தைகள் இருக்க கண்டு ஆனந்தம் மிக கொண்டு அந்த குழந்தைகளை தாங்களே வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் நாம் அன்னையிடம் ஒரு குழந்தை கேட்டோம், அவள் வட்டியும் முதலுமாய் ஆஸ்திக்கொரு ஆணும் ஆசைக்கொரு பொன்னுமாய் தந்துவிட்டாள் என்று எண்ணி ஆசையோடு அக்குழந்தைகளை தூக்கி வந்து பெரியசாமியின் திருக்கரங்களே கொடுத்தனர். அக்குழந்தைகள் இருவரும் தனது பெற்றோர்களை வடுகநாதரும் பொன்னம்மாளும் தான் என்பதை உணர்ந்த சுவாமிகள் நம்மை கண்போல் காத்தவர்கள் ஜென்மம் முடிவுறாமல் மீண்டும் வந்து அவதரித்து உள்ளார்கள் என்பதை அறிந்தார். இக்குழந்தைகள் இருவரும் தனது பெற்றோர் என்பதை நெசவு தொழிலாளி தம்பதியரிடம் கூற முடியவில்லை. ஏனெனில் முன்னொரு சமயம் அன்னை கூறிய அகங்கண்டதை புறங்கூறாதே என்ற வாக்கினையும் நினைவு கூர்ந்தார். இதனால் தான் பெரியசாமி ஏதும் கூறாது மௌனமாகி குழந்தைகளை உச்சி மோந்து ஆசீர்வதித்து குழந்தைகளை கொண்டு வந்தவர்களிடம் திருப்பி கொடுத்தார். அவர்களும் மகிழ்வோடு வாங்கி சென்று வளர்த்து வரலானார்கள். பெரிய சுவாமிகள் நாம் பெற்றோரை நினைத்ததை அறிந்த அன்னை தங்களது ஜென்மம் முடிவுறாமல் இருந்த அவர்களை குழந்தைகளாக பிறவி எடுக்க செய்துள்ளார்கள் என்று அன்னையின் கருணையை எண்ணி எண்ணி உருகினார். காலம் வேகமாக ஓடியது. சோலையப்பர் வடக்கே சென்று வர வேண்டும் என்று எண்ணி குருவிடம் தன் எண்ணத்தை கூற, குருவும் சீடரின் ஆயுட்காலம் நெருங்குவதை எண்ணி உன் விருப்பப்படியே செல் என்று விடை கொடுத்து அருளினார். குருவின் உத்தரவு கிடைத்தவுடன் மகிழ்ந்து உடனே வடக்கு நோக்கி புறப்படலானார். செல்லும் வழியிலே பெரிய சுவாமிகளின் சீடர்களில் ஒருவர் நாலுமாவடி என்னும் ஊரருகில் பாதை கரையிலே இயற்கை எய்தினார். பாதை கரையிலே இது நடைபெற்றதால் பாதைக்கரை சுவாமி என்றழைத்து வழிபட்டு நின்றனர். தம் நண்பரின் இறப்பால் ஆற்ற முடியாத துயர்கொண்ட சோலையப்பரும் ஒருவாறு மன அமைதி கொண்டு பயணத்தை மேற்கொண்டு எப்போதும் வென்றான் எனும் ஊரருகே செல்லும்போது நிலங்கள் வெடிப்போடு இருப்பதினை கண்டார். குருவின் சாபப்படி நாம் இறக்கப் போகும் இடம் இதுதான் என்றும் உணர்ந்தார். உணரும் அவ்வேளையில் குருவின் சாபத்தால் அந்த கால கட்டமும் வந்து சேரவே சிரம் வெடித்து அன்னையோடு தன் ஆவியை ஐக்கியப்படுத்தி கொண்டார். இவரது சிரம் ஓட்டப்பிடாரம் உலகம்மன் கோவிலே இருக்கின்றது என்று கூறுவதாக உள்ளனர். அன்று முதற் சோலையப்பர் சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். இவரால் எழுதப்பட்டவையே திருமணி மாலை, திருமணிக்கோவை என்ற நூல்கள் ஆகும். தனது தலைமை சீடராம் சோலையப்ப சுவாமிகள் சமாதியானார் என்பதை மற்ற சீடர்கள் மூலம் அறிந்த பெரிய சுவாமிகள் ஆறா துயரத்தில் மூழ்கினார். பெரிய சுவாமிகளுக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து விம்மினார். அதற்கு மேல் அவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையானார். ஓரிரு ஆண்டு கடந்தன. சீடர் தமக்கிட்ட சாப காலம் நெருங்கியது போலும். அன்று பங்குனி மாதம் 21ஆம் நாள். சீடர்கள் யாரும் இல்லை. குருவான பெரியசாமி மட்டும் தனிமையில் இருந்தார். அதுவே அரிய சந்தர்ப்பமாக அமைந்தது. அந்த காரிருள் வேளை அன்னை வந்தாள். அருள் ஒளி வீசினாள். அவ்வொளியிலே பெரியசுவாமி கலந்தார். திருநாளை போவார் நாயனார் என்னும் நந்தனார் ஈசனிடம் ஒளியோடு ஒளியானது போல் ஆனார். அன்னையின் அன்பின் ஒளியிலே தலைமையனாம் ஐயப்பர் எனும் பெரிய சுவாமிகள் சேர்ந்து ஒளியோடு ஒளியானார். அன்னையும் மறைந்தருளினார். இதை அப்போதிருந்த பாமர மக்கள் குரும்புத் ஆனார் என்று கூறினார்கள். இதை முதலில் அந்த முஸ்லிம் பெண்ணே கூறியிருக்க வேண்டும். மவுத் என்பது அரபு மொழியிலே காலமானார் என்பதை குறிக்கும். பின்பு நாளாவட்டத்திலே குரு மறைந்த நாள் குருமத்து பூஜை என்றும் தற்போது குருமுகத்து பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் 21ஆம் நாள் இந்த குருமரத்து பூஜை அருகே உள்ள சுப்பராயபுரம் என்னும் ஊரை சார்ந்த இந்து நாடார் பெருங்குடி மக்களால் நடத்தப்பட்டு வருகின்றது. ஃப்ரெண்ட்ஸ், சுவாமிகளும் அவர்தம் சீடர் சோலையப்பரும் நிகழ்த்திய அற்புதங்கள் முடிவுற்றது. அடுத்ததாக ஸ்ரீ வயனப்பெருமாள் அனந்தம்மாளின் வரலாறை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் ஆர்ஆர்ஜி யூடியூப் சேனலுடன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.